அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதனுக்குமே வந்து திதியை வெல்வதற்கு, விதியை வெல்வதற்கு திதியை பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது உண்மைதான். இந்த திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்பதை எப்படி நாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தெரியாம தானம் என்பதும் கோவிலுக்கு செல்வது என்பதும் எப்படிங்கிற ஒரு முறையை வந்து வச்சிருக்கிறோம். அதாவது வந்து வளர்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையில் போய் பிறந்தவன் எப்ப போய் சாமி கும்பிடணும், தேய்பிறையில போய் பிறந்தவன் எப்ப போய் சாமி கும்பிடணும், வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் எப்ப தானம் பண்ணணும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் எப்ப தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்டென்ஸ் ஆஃப் யூகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட்டா நீங்க எல்லாருமே நூறு பெர்சன்ட் சக்சஸ் ஆயிரும். இப்ப எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சார், பிரதமை திதியில போய் பிறந்தோம். பிரதமை என்பது தேய்பிறையில் நீங்கள் வந்து பிரதமை திதியில போய் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் துலா லக்கணமும் மகர லக்கணமும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அப்ப நீங்கள் தேய் வளர்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறையிலும் தேய்பிறை பிரதமை திதியிலும் தேய்பிறை பிரதமை திதியில் போய் பிறந்திருந்தால் வளர்பிறை பிரதமையிலும் தான் நீங்க பசுனை தானம் பண்ணணும். நம்ம வாட்டுக்கு வந்து என்ன சார், நமக்கு பசுனை தானம் பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம எப்போ வேணாலும் தானம் பண்ணணும். பண்ணுனீங்கன்னா எப்போ வேணாலும் தானம் பண்ணால் அது வேலை செய்யாது. செய்யும் அக்யூரேட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பெர்சன்டேஜ் ஆஃப் வீகம் வந்து என்ன சொன்னான்னா பாஸ் மார்க் வாங்குவதும் ஓகே தான், அறுபது மார்க் வாங்கினாலும் ஒரு கெத்து தான், எழுபது தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கினான்னா எப்படி இருப்பானோ அப்படி இலகுவான ஒரு ஆதிபத்தியமுடைய வேலையை செய்யக்கூடிய சக்தியுடையது இந்த திதிகளுக்கு உண்டான தானங்கள். அப்ப என்ன வேலை கிடந்தாலும் என்ன வேலை இல்லைனாலும் சரிதான், நீங்க எந்த திதியில போய் பிறந்தீங்களோ வளர்பிறையா தேய்பிறையா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு எந்த விருப்பமான சாமியை வந்து நீங்க போய் கும்பிட்டீங்கனாலும் நூறு பெர்சன்ட் வந்து வேலை செய்யும், ஹண்ட்ரட் பெர்சன்ட் வேலை செய்யும். இப்ப எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்றான்னா திதிக்குண்டான கிரகங்கள் என்று இருக்கிறது. இப்ப ஒருத்தன் வளர்பிறை தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். வளர்பிறை தசமி திதியில போய் பிறந்திருக்கிறார். அவருக்கு சந்திரன் தான் திதிக்குண்டான கிரகம். அவர் என்ன செய்யணும்னா, இந்த சந்திர பகவானை தேய்பிறை தசமி ஓடிக்கொண்டிருக்கும் போது, தேய்பிறை தசமி ஓடிக்கும் போது அந்த சந்திர பகவானை போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அந்த மாசம் முழுவதும் என்ன செய்யும், உங்களுக்கு வந்து பொருளாதார பற்றாக்குறை இருக்காது. வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பொருளை தானம் பண்ணணும். தேய்பிறையில போய் பிறந்த அக்யூரேட்டாக அந்த தசமி திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது சந்திரன் தனியாக இருக்கின்ற சந்திரனையோ அம்மனையோ அவன் வழிபாடு பண்ணிவிட்டான் என்று சொன்னா அந்த மாசத்துக்கு உண்டான பட்ஜெட் ஓகே. அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரதமை திதியில் போய் பிறந்தவர்கள் பசு நெய், துதியை திதி திதியில் போய் பிறந்தவர்கள் சர்க்கரை, திருதியில போய் பிறந்தவங்க சாதம், அன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதம். அதாவது அன்னம்னா சாதம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வெண்பொங்கல் தான் சாதம், அது பண்ணலாம். சதுர்த்தியில போய் பிறந்தவர்கள் கொழுக்கட்டை அல்லது பால். பஞ்சமியில போய் பிறந்தவங்க வாழைப்பழம். சஷ்டியில போய் பிறந்தவங்க தேனு. சப்தமியில போய் பிறந்தவங்க வெல்லம், மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும். அஷ்டமியில போய் பிறந்தவங்க தேங்காய் தான். நவமியில போய் பிறந்தவங்க நெல் பொறி, நெல் பொறி. தசமியில போய் பிறந்தவங்க கருப்பு எள்ளு. அதற்கடுத்து வந்து என்ன செய்ய, ஏகாதசியில போய் பிறந்தவங்க கோதுமை. துவாதசியில போய் பிறந்தவங்க அவல், என்ன அவல் வேணாலும் தானம் பண்ணலாம். திரையோதசியில போய் பிறந்தவங்க கடலை, கடலைன்னா நிலக்கடலை தானம் பண்ணணும். அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து சதுர்த்தசி திதியில போய் பிறந்தவங்க சத்து மாவு. இப்ப எல்லா கடைகளும் வைக்க சத்து மாவு. அமாவாசை பௌர்ணமியில் போய் பிறந்தவர்கள் பாயாசம் தானம். இது எப்ப தானம் பண்றது? எந்த ஒரு மனிதன் அமாவாசையில போய் பிறந்துட்டான், என்னுடைய திதி அமாவாசையா, அப்ப என்ன சார் பௌர்ணமியில பாயாசம் தானம் பண்ணு. என்னுடைய இப்போ நான் பிறந்த திதி வந்து பௌர்ணமி திதி, அமாவாசையில பாயாசம் தானம் பண்ணு, இவ்வளவுதான். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில் தானம் பண்ணணும், தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையில் தானம் பண்ணணும். இதுதான் ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. அப்ப இப்ப ஒவ்வொரு திதிக்குண்டான கிரகங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இது ரிப்பீட்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னு நினைக்காங்க. ரெஃப்ரெஷ், அதுக்கடுத்து பின் பின் நோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. எல்லாருக்கும் பார்த்த உடனே திதிகளில் தானம் பண்ண பண்ண வேண்டியன்னு பொதுவா போட்டுட்டு போயிடுவான். வளர்பிறையில் பிறந்தவன் தேய்பிறையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையிலும் எந்த கிரகத்தை போய் கும்பிட்டு தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு இல்லையா? அப்ப பதினாறு திதி இருக்குது அமாவாசையை தேர்த்து. அப்ப பிரதமை திதிக்கு சூரியன், துதியை திதிக்கு சந்திரன், திருதியை திதிக்கு செவ்வாய், சதுர்த்தி திதிக்கு வந்து புதன், பஞ்சமி திதிக்கு வந்து குரு, சஷ்டி திதிக்கு சுக்கிரன், சப்தமி திதிக்கு வந்து சனி, அஷ்டமி திதிக்கு வந்து ராகு. அதுக்கடுத்து நவமி திதிக்கு சூரியன், தசமி திதிக்கு சந்திரன், ஏகாதசி திதிக்கு செவ்வாய், அதற்கடுத்து துவாதசி திதிக்கு வந்து புதன், திரையோதசி திதிக்கு வந்து குரு, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சதுர்த்தசி திதிக்கு வந்து சுக்கிரன், அதற்கடுத்து பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு சனி, அமாவாசைக்கு ராகு. இவ்வளவுதான். இதையும் நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. நான் சொன்ன வந்து என்ன சொன்னா பதினாறு திதிகளுக்கு உண்டான உணவுகளை குறிச்சு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையில் தானம், கரெக்டா தானம் பண்ணுங்க. நீங்க வளர்பிறையில போய் பிறந்து வளர்பிறையிலையும் தானம் பண்ணுவேன் தேய்பிறையிலையும் தானம் பண்ணுவேன்னா ஆட்சேபணம் இல்லை. வேலை செய்யறது வந்து வளர்பிறையில் போய் பிறந்தவன் தேய்பிறையில் வந்து தானம் பண்ணணும். தேய்பிறையில் போய் பிறந்தவன் வளர்பிறையில் தானம் பண்ணணும். நீங்கள் எந்த திதியில் போய் பிறந்தீர்களோ, நீங்கள் கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு பணம் பணம் போன்ற பொருளாதார நெருக்கடிகள் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறை இல்லை அந்த திதி வரும்போது அதற்குண்டான தானத்தையும் பண்ணிட்டு தானத்தை பண்ணிட்டு கோயில்ல போய் வந்தேன்னா அந்த கிரகம் இருக்கும்ல, எல்லாமே இந்த கிரகம் தானே, ஒன்பது கிரகம் நவகிரகத்தில் இருக்குது. கரெக்டா வந்து நவகிரகத்தில் வந்து உங்களுக்கு எந்த கிரகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். இப்ப தசமி திதினா சந்திரன். அப்ப அந்த சந்திரனுக்கு வந்து என்ன சொல்றான்னா அந்த தான பொருளை வந்து யாருக்காவது அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கோ வெளியே இருக்கிறவங்களுக்கோ தானம் பண்ணிட்டு நீங்கள் அந்த சந்திர பகவானுக்கு ஒரு பூ மாலை போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. அந்த மாதம் முழுவதும் இருக்கிற ரொட்டேஷனுக்கு வந்து நான் பொறுப்பேற்றுக்கிட்டோம், கண்டிப்பா வேலை செய்யும். அதாவது வந்து தெரியாம தான் ஒன்னு ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து எங்கே இருக்கிறது? ஆப்ரேட் பண்ணக்கூடியது இந்த மூளை. இந்த மூளையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அந்த மூளையை நம்ம பயன்படுத்தும் போது என்ன செய்யணும் செய்யும்னா அது நமக்கு வந்து வெற்றியை கொடுத்துரும். அப்போ வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்ன சொல்லலாம்னா வெற்றிக்குரியதாக இருக்கணும். அந்த வெற்றிக்குரியதாக இல்லாமல் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா குருட்டைப்பானை வந்து விட்டத்தில் பாய்ந்த மாதிரி நாம் ஒரு செயலை செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நாம் தோல்விக்கு காரணம் எல்லாம் எது என்று சொன்னால் நம்ம எந்த சமயத்தில் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி தெரியாமல். இப்ப வளர்பிறையில போய் ஒருத்தன் பிறந்திருக்கான். வளர்பிறையில் அந்த திதியில போய் வந்து நீங்க சொல்லு கும்பிடும் போது அது வழிபாடாகத்தான் இருக்கும்.
அதே வளர்பிறையில் பிறந்த நீங்கள் அதே திதியில் வந்து தேய்பிறையில் போய் சாமி கும்பிடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிக்கு உண்டான அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். வளர்பிறையில் போய் பிறந்தவனுக்கு தேய்பிறையில் தான் ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். வளர்பிறையில் பிறந்தவனுக்கு வளர்பிறையில் ஈர்ப்பு சக்தி வராது. இதற்கு என்ன காரணம்னா, மேல் மேல் மேல்னா ஆணும் ஆணும் ஃப்ரெண்டா இருந்தா அதில் ருசிக்காது. தண்ணி அடிச்சுட்டு தெருவில் உருளுவான். அதே சமயத்தில் ஆணும் பெண்ணும் உறவாக இருந்தால், நட்பாக இருந்தால் எப்படி இருக்கும் வாழ்க்கை? வந்து என்ன சொல்ல, ஒரு குடும்பம், வீடு பார்ப்பான். அதற்கடுத்து என்ன சொல்றேன், நான் வந்து ரெண்டு பிள்ளைகளை பெறுவான், சந்தோஷமா இருப்பான், சண்டை போடுவான், சமாதானம் ஆயிடுவான். இதுதான் வாழ்க்கை. அப்ப எப்பயுமே வளர்பிறை என்பது ஆண், தேய்பிறை என்பது பெண். அப்ப வளர்பிறையில் பிறந்த ஆணாக இருக்கின்ற நீ தேய்பிறை பெண்ணுல போய் வந்து அந்த திதியில சாமி கும்பிடு, உனக்கு ரட்சிப்பது என்பது கிடைக்கும். தேய்பிறையில் பிறந்த பெண்ணான நீ வளர்பிறையில் போய் வளர்பிறையில் வந்து அந்த திதியில போய் கும்பிடு, உன்னை அரவணைக்கப்படுவாய். அதனாலதான் திதிகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து வளர்பிறை என்பது சந்திரனுடைய சக்தியை வந்து வாங்கி கொண்டு சந்திரனோடு சேர்ந்திருந்து சூரியனோடு சேர்ந்திருந்து சந்திரன் அந்த சக்தியை வாங்கி கொண்டு பிரகாசமா வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் பௌர்ணமி என்பதில் இருந்து பிரிகின்ற போது பௌர்ணமியில பௌர்ணமியில நேருக்கு நேரா வந்து நூத்தி எண்பது டிகிரியில ஐயாவும் அம்மாவும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கடுத்து அம்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகுவா. விலகும் போது அப்படியே வந்து என்ன சொன்னா அவளுடைய கிரகண கதிர்கள் வந்து என்ன சொன்னா வெளிச்சமா இருந்து குறைஞ்சி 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 எப்படா இந்த புருஷனை போய் பார்ப்போம், எப்படா இந்த புருஷனை போய் பார்ப்போம். புருஷனை போய் பார்க்கறது வந்து என்ன சொல்றாங்க, நேருக்கு நேரா சந்திச்சு வந்து அளவளவ கூடிய வந்த அந்த அமாவாசையில் சந்தோஷமாக இருந்து விட்டு அவரிடம் நிறைய கிரகிச்சுட்டு அப்படியே வேகமா போவான். போய் வந்து என்ன சொன்ன நேரம் நின்று வந்து எதிர்பார்வை பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு சோர்வு ஒரு சோகம் வந்து திரும்ப அந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான் உள்ள போய் வந்து என்ன சொன்னான் அந்த சூரியனை பார்க்க போகும்போது என்ன சொன்னான்னா ஒரு அற்புதமாக இருக்கும். அதைத்தான் நீங்க என்ன சொல்றாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு இன்னைக்கு வரீங்க, ஆபீஸ்க்கு வரீங்க, போய் சாப்பிட்டு கிப்பிட்டு கெத்தா தான் வருவீங்க. வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்த களைச்சு போய் வீட்டுல போய் என்ன செய்வீங்க, ஒரு குளியலை போட்டு என்ன வச்சிருக்க, சாப்பாடு என்ன இருக்கு, அந்த சாப்பிடுகின்ற ருசி தான் இந்த திதி. அதனால எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொன்னா ரகசியம்தான், ரகசியம் தான். தேடி தேடி போட வேண்டியது இருக்கு. என்ன செய்ய, ஒரு நாளைக்கு நாலு வீடியோ போட வேண்டியது இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்தவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் பேசியிருக்கிறதுல வந்து இன்னைக்கு பேசினது பூரா வந்து மைண்டை வந்து ரொம்ப வந்து இன்புட் கொடுத்து கொடுத்து பேசினது. அதுல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிச்சா தான் புரியுது. இன்னைக்கு நாலு வீடியோவுமே அப்படித்தான். அதனால இந்த வீடியோவும் அப்படித்தான். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் தனக்குண்டான தான பொருளை தேய்பிறையில் அந்த கிரகத்திற்குண்டான கிழமையிலே பண்ணுங்க. தேய்பிறையில் போய் பிறந்தவங்க வளர்பிறையில் அந்த கிரகத்திற்குண்டான கிழமையிலே நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு பண போராட்டம் இருக்காது. விதியை மதியால் மாற்றலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப திதியை திதியை வைத்து விதியை வெல்லலாம் என்று சாஸ்திரம் சொல்லு. எனக்கு தெரிந்ததை சொல்லிவிட்டேன், பறித்து பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் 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 வணக்கம்.